ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் kanchanagiri hills அடிவாரத்தில் தான் இருக்கோம். இந்த kanchanagiri hills எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ராணிப்பேட்டையிலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருது. சென்னையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ராணிப்பேட்டைக்கு முன்னாடியே ரைட் எடுத்து உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த இடத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து உள்ளே போகணும். ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது. உள்ளே எதுவும் கிராமம் இருக்கும் போல். நிறையா வண்டிங்க போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ரோடு வந்து சூப்பராக இருக்குது என்ட்ரன்ஸ்லேருந்து. ஆமாம், லாலாப்பேட்டைக்குள்ள மட்டும் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் ரைட் எடுத்து உள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அங்கேயும் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, காஞ்சனகிரி ஹில்ஸுக்கு செல்லும் பாதைன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு சிவன் ஃபோட்டோ போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ஹில்ஸ் மேலே வந்து சிவன் கோவில், அப்புறம் முருகன் கோவில் இருக்குது. அது இல்லாமல் வந்து இங்கே என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை மேலே வந்து நம்ம கல்லை எடுத்து அடித்தோம்னா பெல் சவுண்டு வருது. அதுதான் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம சென்னையிலேருந்து ஒரு நூற்றி பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். ஒன் டேயில் வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். மேலே போயிட்டு பார்ப்போம் கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னா. இங்கேருந்து கீழேருந்து பார்க்கும்போது வியூலாம் நல்லா இருக்குது. மேலே ஏற ஏற எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சின்ன ஹில்ஸ் தான் போல். இங்கே கீழேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் காட்டுது மேலே. இந்த ஹில்ஸுக்கு வந்து பஸ் வசதியெலாம் கிடையாது. நம்ம ஓன் வெஹிக்கிள் வந்துடுறதே பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா லாலாக்குடி வர பஸ் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம ஷேர் ஆட்டோ எடுத்து இந்த ஹில்ஸுக்கு வரலாம். இங்கே கீழே அடிவாரத்தில் வந்து ஒரு செக் போஸ்ட் வச்சுருக்காங்க. காருக்கு வந்து நூறுரூவாயும் பைக்குக்கு ஐம்பது ரூபா என்ட்ரி டிக்கெட் வாங்குறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் கட்டிகிட்ருக்காங்கல்ல, அதுக்காக வாங்கிட்டுருக்காங்களாம். ஃபுல்லாக நம்மளை சுற்றி ஃபுல்லாக செம்மரக்காடு தான் இருக்குது. மேலே சிவன் கோயிலில் வந்து பௌர்ணமி, அமாவாசை, அது இல்லாமல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போட்டுருவாங்களாம். கோயில் வந்து காலைல ஆறரைக்கே ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஈவினிங் வந்து அஞ்சரை வரை தான் அலௌடு. இன்னும் மேலே போக போக சூப்பராக இருக்கும் தம்பி, போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார் செக் போஸ்ட்டில் உள்ளவர். நம்ம மேலே போயிட்டு பார்ப்போம். ஃபுல்லாக வந்து பசங்க தான் பைக்கில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் லவ்வர்ஸ் நிறையா பேர் வர்றாங்க. மேலே ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்திருப்போம். வியூ வேறு மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்குறதுக்கு. மொத்த சிட்டியும் தெரியுது. கண்டிப்பாக இந்த வியூ இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
இந்த அளவுக்கு இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஹில்ஸு வேறு லெவலு, வியூலாம் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிட்டி வியூ, இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாக விவசாயம். கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு ஃபுல்லாகவே. ஹில் ஸ்டேஷனாகவே ஃபுல்லாக கட்டடம், ஃபாரஸ்ட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து எம்டியாக இருக்குது. அதுவே பார்க்குறதுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஒரு
இதோ இருக்குது கோயில்.
மேலே என்ட்ரி ஆகிட்டோம். தம்பி என்னை இறக்கி விட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிட்டான். இங்கே என்ட்ரன்ஸ்லேயே போர்டு வச்சுருக்காங்க, இங்கே என்னென்ன இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓப்பன் பிளேஸாக இருக்கிறதுனால காற்று அதிகமாக அடிக்குது மேலே. நாம் உள்ளே வந்ததுமே லெஃப்ட் சைடில் வந்து ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் உள்ள கோயில் ஒன்று இருக்குது. இந்த சிலைகள் எல்லாமே இங்கே கிடச்ச கற்களை வச்சு செஞ்சதாக சொல்கிறாங்க. இதுதான் அந்த ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள். பௌர்ணமி, அமாவாசை, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி டைமில் இங்கே அன்னதானம் போடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. அது இல்லாமல் பிரதோஷத்துக்குமே இங்கே ரொம்ப சிறப்பாக இருக்குமா. அன்னைக்கு அன்னதானம் வழங்குவாங்களாம். சாமி கும்பிட நிறையா பேர் இங்கே வந்துட்டு போவாங்களாம். ஹில் ஸ்டேஷன் வந்து நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த பிளேஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குது. நாங்கள் சென்னையிலேருந்து பைக்கில் தான் வந்தோம். சூப்பராக இருந்துச்சு ஹில்ஸ் ஏறி வர்றதுக்கு. பைக்கில் வந்து டயர் சரியில்லை, ஃபுல்லாக பட்டன் தேஞ்சிருச்சு. அதனால் ரொம்ப ஸ்லோவாகவே தான் வந்தோம். ஸ்லோவாக வர்றது நல்லது தானே, சேஃப்டி தானே ரொம்ப முக்கியம். வந்து பெருசாக கூட்டமே இல்லை. ஹில்ஸ் ஏறும்போது மட்டும் ஒரு நாலஞ்சு பைக்கு பார்த்தோம், அவ்வளோதான். ஜோதிலிங்கேஸ்வரர் கோவில், கோவில்லாம் அடைச்சி தான் கிடக்குது. அப்புறம் அந்த பக்கம் போயிட்டு வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒரு குளம் ஒன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு போர்டில். எந்த பக்கம் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து சித்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. யார் இருந்தாங்கன்னா நம்ம பார்க்கலாம். மூணு மணி ஆயிடுச்சு. கோயில் ரெண்டுமே அடைச்சி தான் கிடக்குது. குளம் வந்து இங்கே லோக்கல் உள்ளவங்க சொன்னாங்க, எப்போதுமே முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே தண்ணி இருக்குமா. நடுவில் வந்து ஒரு கிணறு இருக்குது, அதுலேருந்து ஊற்று தண்ணி வந்துகிட்டே இருக்குமா. இங்கே இந்த தண்ணி எடுத்து தான் ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணுறது எல்லாமே நடக்குமா. ஞாயிற்றுக்கிழமை வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குமா. கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றவங்க. நல்ல விசேஷமான நாளாக ஞாயிற்றுக்கிழமை.
இப்போ நாங்கள் வரும்போது கீழே இருந்து லவ்வர்ஸாக தான் வந்துட்டு இருந்தாங்க. வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அப்படியே பயந்து எல்லாம் ஓடுதுங்க. அது இல்லாமல் இங்கே உள்ளவங்களுமே சொல்கிறாங்க, லவ்வர்ஸ் தான்ப்பா அதிகமாக வர்றாங்க, நாங்களே எவ்வளோ கண்டித்து பார்த்துட்டோம், ஆனால் நிறையா பேர் வந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு. இந்த பக்கம் போனால் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கான், அதையும் அப்படியே போய் பார்த்துட்டு போகலாம். இல்லை ஓப்பன் பிளேஸ்டா, காற்று அடிச்சுக்கிட்டே தான்டா இருக்கும்.
வந்து நேரம் இருக்குது. அங்கே போக அதை பார்த்தீங்களா இல்லையா? இந்த புளிய மரத்தாண்டா எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பராக இருக்குது.
ம். ஆனால் மாதம் முந்நூறு நாள் இங்கே தான் இருப்பான். முடிச்சு முந்நூற்றி அறுபது நாள் இங்கே தான் இருப்பாங்களா? வேலைக்கு போகிறாங்களா தெரியல. கேட்டால் அறுபது நாள் இங்கே இருப்பாங்களாம்.
இங்கே ஏய் ஆ
சார் சாரி முந்நூறு நாள் இங்கே இருப்பாங்களாம், அறுபது நாள் மட்டும் வேற அது குடும்ப ஃபங்க்ஷன் அங்கே போயிட்டு வருவாங்கல்ல அது.
லோக்கலில் உள்ள ஒரு நாலு பேரை பார்த்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தான். தம்பி வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் இங்கே தான் இருப்போம், அறுபது நாள்லேயும் வெளில போயிட்டு வருவோம் அப்படின்னா. எந்த பக்கம்டா? இதுலையா? குத்து மதிப்பாக ஏறி போவோம். பெல்ராக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம் கிளம்பிட்டோம். மழை வர்ற மாதிரி இருக்குது, அதான் சீக்கிரம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். வீடியோ நின்ன இங்கே வந்து கடைகள் வந்து எதுவுமே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கடை இருக்குமா, இந்த பூஜை ஜாமான்கள் வச்சுருக்காங்கல்ல அந்த மாதிரி கடை மட்டும். இது வாட்டர் பாட்டிலு அதெல்லாம் நீங்கள் கீழேருந்தே வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ இது வழி வேற எங்கேயோ போகுதுண்ணா.
ஆ அதனாலடா நானும் சொன்னேன்
ஐயோ
பெல்ராக்குக்கு போகிற பாதை தான் இந்த பாதை தான் பெல்ராக்குக்கு போகுதான்னு தெரில. குத்து மதிப்பாக போயிட்டுருக்கோம், போய் பார்த்துட்டு வருவோம். பிளேஸ்லாம் நல்லா தான் இருக்குது. பெல்ராக் எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே லோக்கலில் உள்ளவன்ட்ட கேட்டோம். இந்த பக்கம் போங்கப்பான்னு சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்தா பாதை எதையுமே காணோம். நாங்களும் ரொம்ப நேரமாக அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒரு பாதை போகுது, மேலே போய் பார்ப்போம். இந்த பாதை தான் கரெக்டான பாதையான்னு வேறு தெரியல. கீழே பாதை போகுது, அதில் போகலாம்னு சொன்னால் தம்பி அடம் பிடிச்சி இந்த மாதிரி பாதையே இல்லாத வழியில தான் போகணுங்கிறான். ஆனால் நம்ம மக்கள் திருந்தவே மாட்டாங்க. எங்கேயோ போனாலும் சரக்கு சைடிஸை வாங்கிட்டு ஹில்ஸ் மேலே வந்துடுறானுங்க. ஃபுல்லாக குடிச்சிட்டு இங்கே உடச்சி போட்டிருக்கானுங்க பாட்டிலில். டேய் டேய் அழகாக பாதையில் போகலான்னு சொன்னேன், கேட்குறியாடா? என்னது இது?
இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தாப்புல இது என்ன இடம்னே தெரியல. மறுபடியும் இப்போ பெல்ராக்கை தேடி கீழே கிளம்பிட்டோம். செம்மையாக காற்றடிக்குது. ஏதோ வீடியோ எடுத்தோம்னா ஹை ஸ்பீட் ஷாட்டில் மூச்சு எடுத்தோம்னா அந்த மாதிரி இருக்குது. சரியான காற்று. இப்போவும் பெல்ராக் எங்கே இருக்குன்னு தெரியாமல் தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக மொத்தத்தில் மலையை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சிட்ருக்கோம். எது இப்போ அங்கிட்ட ஒரு பாதை போதே, நீ அந்த பாதையில் போகணும்னு சொல்லுவீல? ரைட்ராடு பாதி மலையை சுற்றியாச்சு. இந்த அங்கே தெரியுதுல, அதுவும் போயிட்டா மொத்த மலையும் சுற்றிடலாம். அதுக்கும் போயிட்டோம்னா ஆ
ஆமா, ஓ அங்கே போகணும். லாங்கில் ஒரு மலை மலை கோயில் தெரியா?
எங்கே ஃபைனலாக பெல்ராக்கை கண்டுபிடிச்சிட்டோம். தட்டி தட்டி அப்படியே வெள்ளையா இருக்குடா. ஏய், இதை எப்படா கண்டுபிடிச்சிருப்பாங்க இங்கே ஒரு பாறை இருக்கிறத? கவி தட்டுறதுக்கு கல்லு இல்லைடா.
கையில் தட்டுங்க.
பெல்ராக்கு வந்துட்டோம். மணிப்பாறை. இப்போ பாருங்க, கீழே உள்ள பாறையில் அடிக்கிறோம், சவுண்ட் வரல. அல்ல ஸ்கூலில் பெல் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது சவுண்டு. இதுதான் அந்த பெல் ராக்கு. நிறையா பேர் வந்து அடிச்சிருப்பாங்க போல். இப்போயே பாதி பாறை தேஞ்சிருச்சு. பெல் ராக்கு பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ கீழே வந்துட்டுருக்கோம். இதுதான் நம்ம வர வேண்டிய பாதை. இதை விட்டுட்டு நாங்கள் எங்கெங்கேயோ சுற்றி போனோம். கீழே போயிட்டு கோயில் திறந்துருந்தா சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலாம். அது இல்லாமல் நாங்கள் வரும்போது கீழே ஒரு சித்தரை பார்த்தோம். இப்போ முடிஞ்சால் போய் அவர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். இந்த பாதை நல்லா இருக்குது. நீங்கள் இங்கே வரும்போது பெல்ராக்குக்கு போகிறதுக்கு கன்ஃபியூஸே ஆகாதீங்க. கோயில் அப்படியே கோயிலுக்கு நேராக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போதில் மரம், இந்த பாதையில் தான் போகணும். நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக போய் அதுலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து அங்கே சுற்றி இங்கே சுற்றி போய் சேர்ந்தோம். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது கோயில் அப்படியே இங்கே இருக்குது இந்த பாதை.
இந்த வர்றேன் பாருங்கள் நம்ம வழிகாட்டி. இந்த ஹில்ஸு பூராமே இந்த புல்லு தான் அதிகமாக இருந்துச்சு. சரி, இந்த புல்லோட பேர் என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து கூகுள் அப்லோட் பண்ணி பார்த்தோம். இந்த புல்லோட பேர் வந்து சீன வெள்ளி புல்லாம். இது வந்து இதோட நேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா சீனா கொரியாவாம். நாம் வந்து இந்த ஹில்ஸுக்கு வந்து பெல்ராக் பார்க்கலாம், சிவன் கோயில் இருக்குது பார்த்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராவலாக தான் வந்தோம். ஆனால் நிறையா பேர் இங்கே வந்து இந்த சிவன் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்காகவே வர்றாங்க. ரொம்ப ஃபேமஸான கோயிலாம். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுங்க.